ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே அணிவோடோடிவா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்க உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு.
எஸ்ஆர்எஸ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் ஸ்டோக் கான்ட்ராக்டிலிருந்து ஸ்ரீதேவி அருளானந்தன். இன்று ஊர்கோலம் நிகழ்வின் மூலம் ஒரு புதிய அத்தியாயத்துடன் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அழகன், குமரன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், கதிர்வேலவன், கதிர்காமன் என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் தமிழ் கடவுள் முருகன். வைகாசி விசாகத்தில் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகளிலிருந்து அவதரித்த முருகக் கடவுள் கார்த்திகை மாதத்தில் அன்னை சக்தியின் அணைப்பால் ஒருவராகி தைப்பூசத்தில் தன் அன்னையிடம் வேல் வாங்கி ஐப்பசி சஷ்டியில் அசுரனை அழித்து பங்குனி உத்திரத்தில் வள்ளியை மணம் முடித்தான் என்கிறது புராணம். ஆம், இன்று எஸ்ஆர்எஸ் வானொலியின் ஊர்கோலம் நிகழ்வினூடாக முருகப்பெருமானுடைய வேலின் ஒளியாக திகழும் கதிர்காமத்தில் இருக்கும் கந்த கடவுளின் திருக்கோயிலை தரிசிப்போம். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் அதன் ஸ்தாபகர் திரு திருமதி ரவிஷன் தம்பதியினருக்கும் அன்பு தொகுப்பாளினி நிரா சுரேஷ் மற்றும் விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மன் தர்ஷினி அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்ஆர்எஸ் வானொலியில் இந்த ஊர்கோல நிகழ்வினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் இத்தல வரலாற்றையும் அதன் மகிமையும் அறிந்து கொள்ள அன்புடன் வரவேற்கிறேன். முருகன் வள்ளியை சந்தித்து காதல் கொண்டு கரம் பற்றிய இடம் தொண்டை மண்டலத்தில் உள்ள வள்ளிமலை என்று தான் கூறுவார்கள். ஆனால் ஈழத்தமிழர்களின் நம்பிக்கையோ வேறு மாதிரியாக இருக்கும். முருகன் பிறந்தது வேண்டுமானால் தமிழ்நாட்டில் இருக்கலாம், ஆனால் மணம் முடித்தது கதிர்காமத்தில் தான். எனவே முருகன் ஈழத்து மாப்பிள்ளை என்கிறார்கள் ஈழத்தமிழர்கள். கதிர் என்றால் ஒளி, காம என்பது கிராமத்தின் திரிபு. வேலவனின் வேலின் ஒளியாக திகழும் கிராமம்தான் இந்த கதிர்காமம். இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் அம்பாந்தோட்டையில் இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கதிர்காமம். வேட்டுவ குலப்பெண்ணான வள்ளியை காதலித்து கரம் பிடித்த இடமாக சொல்லப்படுகிறது. கதிர்காமம் முருகன் கோயிலில் பௌத்தர்களும் வழிபடுகிறார்கள். கதிர்காமத்தில் வேட்டுவ குலத்தில் பிறந்தவள் தான் வள்ளி என்றும், சூரனை வதம் செய்ய வந்தபோது வள்ளியை சந்தித்து முருகன் திருமணம் செய்து கொண்டதாகவும் ஈழச்சமய வரலாற்றில் சொல்லப்படுகிறது. திருப்புகழில் அருணகிரிநாத சுவாமிகள் வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமம் உடையோனே என்று பாடியிருக்கிறார்.
இங்கேயும் சூரன்மலை, வள்ளிமலை இருக்கிறது. அதையொட்டித்தான் கதிர்காம மலை இருக்கிறது. திருக்கைலை மலையும் கதிர்காம மலையும் ஒரே நேர்கோட்டில், அதாவது ஒரே தீர்க்க ரேகையில் வரும் என்பார்கள். மிகவும் புகழ் வாய்ந்த திருத்தலம் இது. ஒரு காலத்தில் விக்கிரகங்கள் வைத்து வழிபட்ட திருத்தலம்தான் இது. கனக மாணிக்க வடிவேலனே என்று அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். ஆனால் தற்போது விக்கிரகங்கள் இல்லை, ஓவியங்களாகத்தான் வழிபடப்படுகிறது. மகான் ஒருவர் மந்திரபூர்வமாக விக்கிரத்தை ஒரு பெட்டியில் வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். கோயிலில் ஏழு திரைகள் இருக்கும். முதல் திரையில் முருகனின் ஓவியம் இருக்கும். அதை தாண்டி மற்ற திரைகளில் என்ன இருக்கிறது என்று தெரியாது. ஏழாவது திரைக்கு பின்னால் தான் அந்த பெட்டி இருப்பதாக சொல்கிறார்கள். இலங்கையின் தனித்துவ வழிபாட்டிடமாக கதிர்காம முருகன் ஆலயம் விளங்குகின்றது. வேடர்கள், இந்துக்கள், பௌத்தர்கள், இஸ்லாமியர்கள் என அனைத்து மக்களினதும் சங்கமமாக திகழும் கதிர்காமத்தின் தோற்ற மூலமானது வரலாற்று தொன்மையுள் அமிழ்ந்துள்ளது. கடவுளரின் வரலாறானது குறித்த சமூக வரலாற்றுடனும் சூழலியல் சார் பண்பாட்டுடனும் இரண்டர கலந்துள்ளது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இலங்கையில் இந்துக்களும் பௌத்தர்களும் ஒரே வரிசையில் நின்று இறைவனை நெஞ்சார பிரார்த்தித்து வரும் ஒரே இடம் எதுவென்றால் நாம் முதலில் கதிர்காமத்தை சொல்லிவிடலாம். பழம்பெரும் காலத்திலிருந்தே இந்த இரு சமூகங்களுக்கும் கதிர்காமத்தில் வீற்றிருக்கின்ற முருக கடவுளுக்கும் இடையில் அழிக்க முடியாத பந்தம் நிலவி வருகின்றது என்றால் அது மிகையாகாது. ஒரு காலத்தில் வட இலங்கையை ஆண்டு வந்த எல்லாளனுடன் போர் புரிய செல்ல முன் சிங்கள மன்னன் துட்டகைமுனு கதிர்காமத்திற்கு வந்து முருகனை வணங்கி அதன் பின் அந்த போரில் வெற்றி அடைந்தான் என சிங்களவர்களின் சரித்திர கதைகள் கூறுகின்றன. அதன் பின் துட்டகைமுனு மன்னனால் இந்த கோயிலுக்கு பல மானியங்கள் அளிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழருக்கோ தனிப்பெரும் கடவுள் முருகன். தமிழ் மொழியை உலகுக்கு அளித்தவன் என முருகன் போற்றப்படுகிறான். தமிழர்களின் பழம்பெரும் வழிபாடாக வேல் வழிபாடு இருந்து வருகின்றது. முருகனின் மூலம் ஆயுதமான வேலை அவனாகவே கண்டு தொழுதலே வேல் வழிபாடாகும். இன்று தமிழ்நாட்டில் அருகிவிட்ட அந்த தனிப்பெரும் வழிபாடு இலங்கையில் பல இடங்களிலும் காண கிடைக்கின்றது. இலங்கை வாழ் தமிழர்களின் ஆன்மீகத்தில் முருகனுக்கே எப்பொழுதும் முதன்மை இடமுண்டு. அடுத்து நாம் பார்க்க போவது இந்த கோயிலின் புராண வரலாற்றை பற்றி. சூரபதுமனை வதம் செய்யும் நோக்கில் முருகப்பெருமான் கதிர்காமத்தை அடைந்தார். இங்கு ஓடும் மாணிக்க கங்கை நதி அருகே பாசறை அமைத்து வீற்றிருந்தார். இப்பகுதி ஏமகூடம் என்று வழங்கப்படுகிறது. சூரபதுமனை வதம் செய்து வென்று நவகங்கை தீர்த்தம் உண்டாக்கி தேவர்கள் வணங்குவதற்கு எழுந்தருளினார் என தட்சிண கைலாய புராணம் குறிப்பிடுகிறது.
தெய்வானையை மணம் முடித்த பின் வள்ளிமலையில் வள்ளியம்மையை மணம் புரிந்த முருகப்பெருமான் திருத்தணிகையில் அமர்ந்தார். பிறகு தாம் விரும்பும் தலம் கதிர்காமமே என்று தன் துணையான இருவரிடம் கூறி கதிர்காம கிரியை அடைந்து அன்பர்களுக்கு அருள் வழங்குகிறார் என தட்சிண கைலாச புராணம் கூறுகிறது. வேடுவர்கள் பகுதியான இதுவே வள்ளி வாழ்ந்த தலம் என்று சொல்கிறார்கள். இங்கே வள்ளி தினைப்புனம் காத்த இடம், முருகன் மரமாக நின்ற இடம் என பல்வேறு இடங்களை அதற்கு சான்றாக அடையாளம் காட்டுகின்றனர் இப்பகுதியினர். அடுத்ததாக இத்தல வரலாற்றை பற்றி பார்ப்போம். யாழ்ப்பாண வைபவ மாலை என்ற நூலும் மகாவம்சம் என்ற சிங்கள வரலாற்று நூலும் கதிர்காமம் குறித்து குறிப்பிட்டுள்ளன. கிறிஸ்துவுக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டில் விஜயன் என்ற மன்னன் கதிரை வேலவனுக்கு கோவில் அமைத்ததாக யாழ்ப்பாண வைபவ மாலை கூறுகிறது. கிறிஸ்துவுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டில் அசோக மாமன்னனின் மகளான சங்கமித்தை புனித வெள்ளரசு கன்றை அனுராதபுரத்தில் நட்ட பின்பு இரண்டாவதாக கதிர்காமத்தில் நட்டார் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனை கிரிவிகாரை என்று அழைப்பர். இந்த பௌத்த விகாரை முருகன் ஆலயத்தின் அருகே அமைந்துள்ளது. இதனை மக்கள் சூரன்கோட்டை என்று அழைக்கின்றனர். இலங்கையில் சோழர் ஆட்சியில் சிறைப்பட்டிருந்த சிங்கள மன்னன் ஐந்தாம் மகேந்திரனும் அவன் மனைவியும் கதிர்காமநாதரிடம் விடுதலை வேண்டி விரதமிருந்ததாகவும் கந்தன் கருணையினால் சோழ மன்னனை துரத்தியதாகவும் மகாவம்சம் குறிப்பிடுகிறது. இதன் வாயிலாக கந்தனின் அருள் சக்தியை மகாவம்சம் என்ற சிங்கள நூல் ஏற்றுக்கொண்டுள்ளதை நாம் அறிய முடிகிறது. இத்திருக்கோவிலானது கிறிஸ்துவுக்கு பின் பதினைந்தாம் நூற்றாண்டில் முதலாம் ராஜசிம்மனால் கட்டப்பட்டதாக ஆய்வாளர் குமாரசுவாமி குறிப்பிடுகிறார். அதே நேரம் கிறிஸ்துவுக்கு பின் பதினாறாம் நூற்றாண்டில் இரண்டாம் ராஜசிங்கனால் கட்டப்பட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அடுத்து இந்த ஆலயத்தின் அமைப்பை பற்றி பார்ப்போம். கதிர்காம ஆலயத்தில் நாம் இந்து கோவில்களில் காண்பது போல் ராஜகோபுரம், முன்மண்டபம், மகா மண்டபம், கருவறை என எதுவும் கிடையாது. வலதுபுறம் விநாயகர் சந்நிதி அருகே பெருமாள் சந்நிதி என கூறப்படும் இடத்தில் புத்தர் சிலை அமைந்துள்ளது. முருகன் சந்நிதியின் இடதுபுறம் சற்று தள்ளி தெய்வயானை சந்நிதி கிழக்கு முகமாய் அமைந்துள்ளது. இதன் வழிபாடுகளை தமிழர்கள் கவனிக்கின்றனர். கதிர்காமர் சந்நிதி தெற்கு நோக்கியும் வள்ளியம்மன் சந்நிதி வடக்கு நோக்கி எதிரெதிர் பார்வையில் அமைந்துள்ளன. தெய்வயானை சந்நிதிக்கு கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கதிர்காமத்து திருத்தலம் நான்கு பிரிவுகளாக அமைந்துள்ளது. முதல் பிரிவில் கதிர்காமர் கோவில், வள்ளியம்மன் கோவில், கண்ணகி அம்மன் கோவில் இருக்கிறது. இம்மூன்றும் பௌத்த மத கோவில் பரிபாலன சட்டப்படி நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது.
இரண்டாவது பிரிவில் மாணிக்க பிள்ளையார் கோவில், தெய்வானை அம்மன் கோவில், பைரவர் கோவில், முத்துலிங்க சுவாமி கோவில், கதிரை மலையில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பழைய கதிர்காமம் எனும் செல்ல கதிர்காமம் மற்றும் பிள்ளையார் கோவில், கதிரை மலை இவை அனைத்தும் பாபாக்களின் நிர்வாகத்தில் இயங்குகின்றன. மூன்றாம் பிரிவில் கிரிவிகாரை என்று சொல்லப்படும் பௌத்த விகாரை, பெருமாள் கோவில் ஆகியவை பௌத்த குருமார்களால் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. நான்காவது பிரிவில் சோனகருடைய பள்ளிவாசல் அமைந்துள்ளது. பொதுவாக கருவறையில் உள்ள தெய்வ வடிவங்களை தரிசிக்கும் விதமாக இருப்பதே வழக்கம். ஆனால் இங்கே கருவறையை காண இயலாதபடி கருவறை வாசலை வண்ணத்திரையிட்டு மூடியிருக்கின்றனர். திரையில் வள்ளி தெய்வானை சமேத கந்தனின் ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. இங்கு பூஜை செய்பவர்களை கப்புராலைமார் என்று அழைக்கின்றனர். இவர்கள் நாம் தரும் அர்ச்சனை பொருட்களை பெற்றுக்கொண்டு திரைக்குள் சென்று முருகனுக்கு சமர்ப்பித்து மீண்டும் நம்மிடம் திருப்பி தருகின்றனர். எவ்வளவு பெரிய மனிதரானாலும் திரையை விலகி காண இயலாது. திரை மீது உள்ள வடிவத்தை மட்டுமே தரிசித்து வர வேண்டும். அடுத்து இந்த கோயிலின் கருவறையின் சிறப்பு பற்றி பார்ப்போம். ஆதிமூல அறைக்குள் பக்தர்கள் செல்ல முடியாது. திரையால் மூடி மறைக்கப்பட்டுள்ளது. இது பரம ரகசியமான புனிதத்துவமிக்க இடம். காற்றோ வெளிச்சமோ உட்புகாத முறையில் சாளரமோ துவாரங்களோ இல்லாமல் கட்டப்பட்டுள்ளது. இவ்வறைக்கும் மத்திய அறைக்கும் இடையே சிறு கதவு உண்டு. யாரும் இங்கு செல்ல முடியாது. பூசகர்கள் மட்டுமே பக்தி சிரத்தையுடன் செல்வார்கள். பக்தர்கள் தத்தம் காணிக்கைகளை செலுத்துவதற்கு மத்திய அறைக்கு அப்பால் செல்ல முடியாது. அடுத்ததாக கதிர்காமத்தில் இடம்பெறும் விழாக்களை பற்றி பார்ப்போம். பிரசித்தி பெற்ற கதிர்காம வருடாந்த பெருவிழாவின் போது தாமிரத்திலோ தங்கத்திலோ எழுதப்பட்ட பரம ரகசியமான மந்திர சக்தி வாய்ந்த யந்திரத்தை கொண்ட வெண் துகிலால் மூடிய பேழையை யானை சுமந்து ஊர்வலம் வரும். விவரிக்க முடியாத சூட்சும சக்தி எங்கும் நிறைந்திருக்கும் எனலாம். பக்தி மேலீட்டினால் சிலர் விழிநீர் மல்கி பாடி ஆடுகின்றனர். இன்னும் சிலர் உருண்டும் புரண்டும் உடலை வாட்டி வதைத்து தம் பாவங்களுக்கெல்லாம் கழுவாய் தேடுகின்றனர். வருடாந்த பெருவிழா தீர்த்த திருவிழாவுடன் முடிவுறும். வானசாத்திரத்தையொட்டி மிக நுண்ணிய முறையில் கணிக்கப்பட்ட பூரணை அன்று கந்தன் தீர்த்தமாடுவார். மாணிக்க கங்கை ஆற்றின் நீர் நீர்ப்பரப்பில் பூசையில் வைக்கப்பட்ட வாளினாலோ அல்லது களியினாலே வட்டமிட்டு தண்ணீரை வெட்டுவர். ஆடி திருவிழா ஆடி அமாவாசையில் தொடங்கி முழு நிலவு முடிய நடைபெறும். இது போன்றே கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் தீபத் திருவிழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு பிறப்பு, தை மாத பிறப்பு, மாசி மகம், வைகாசி விசாகம் போன்ற நாட்களிலும் சிறப்பாக விழா எடுக்கப்பட்டு வருகின்றன. தொல்காப்பியம் பேசும் கந்த வழி வணக்க முறையான வாய்க்கட்டி வழிபாடு செய்யும் முறைமை இன்று வரை கதிர்காமத்தில் இருப்பதை சுட்டிக்காட்டும் தமிழறிஞர்கள் திருமுருகாற்றுப்படை பேசும் ஐந்தாம் படை வீடும் கதிர்காமமே என்று குறிப்பிடுகிறார்கள்.
இன்றைக்கும் கப்புராலைமார் என்கிற சிங்கள இனத்தவர்களே வாய்க்கட்டி திரைக்கு பின்னால் முருகனுக்கு இங்கு பூஜை செய்கிறார்கள். ஆனால் இவ்வகை வழிபாடுகளுக்கு அப்பால் இன்றைக்கும் காவடி எடுத்தல், கற்பூரச்சட்டி எடுத்தல், அங்க பிரதட்சணம் செய்தல், அடியளித்தல், தேங்காய் உடைத்தல், தீ மிதித்தல், முள்ளு மிதியடி என்று இந்து மத வணக்க முறைகள் அங்கே பல்லின மக்களாலும் விருப்போடு ஆற்றப்பெற்று வருகின்றன. அங்கே ஒரு மலையிலிருந்து கிடைக்கும் வெள்ளை கட்டிகள், திருமண் போன்ற வெள்ளை கட்டிகள் திருநீறு என்று கதிர்காமம் வரும் பல்லின மக்களாலும் பக்தியுடன் அணியப்படுகிறது. இங்கே வாழும் பழங்குடிகளான வேடுவர்களும் முருகன் பேரில் அலாதி பக்தி இருக்கிறது. தங்கள் மாப்பிள்ளை கடவுள் என்று கந்தனை போற்றுகிறார்கள். வள்ளி திருமணம் நடந்த இடம் கதிர்காமம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இப்படியே சிங்கள தமிழ் மக்களின் நம்பிக்கையும் இருக்கிறது. இலங்கையின் இருமொழி இலக்கியங்களிலும் கதிர்காம வள்ளி கல்யாணம் பற்றிய கதைகளை காணலாம். முருகனின் நாயகியும் தேவேந்திரனின் திருமகளுமான தெய்வயானை வள்ளியோடு இங்கு தங்கிவிட்ட கந்த கடவுளை மீட்டு செல்ல முயன்றதாயும், ஆனாலும் அந்த முயற்சி தோற்று போகவே அவளும் இங்கேயே தனிக்கோயில் கொண்டு விட்டதாகவும் இப்போதைய ஐதீக கதைகள் சிலவும் உள்ளன. இறைவன் குமரனின் மலைக்கு அருகில் வள்ளிமலை இருக்கிறது. அங்கே வள்ளியம்மை கோவிலும் உள்ளது. தனியே தேவசேனா கோயிலும் உள்ளது. என்றாலும் வள்ளியம்மைக்கே எல்லாவிடத்தும் முதன்மையும் சிறப்பும் தரப்படுவது அவதானிக்கத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தன் ஆலய ஆடிவேல் உற்சவம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகும். கதிர்காம கந்தனின் ஆடிவேல் உற்சவத்தில் கலந்து கொள்வதற்காக நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்தும் பாத யாத்திரையை ஆரம்பித்த பக்தர்கள் இத்தலத்தை வந்தடைவார்கள். ஆடிவேல் உற்சவத்தின் ஆரம்பத்தை குறிக்கும் வகையில் கதிர்காம கந்தன் திருத்தலத்தில் உள்ள வழிபாட்டு தலங்களில் சிறப்பு பூஜை வழிபாடுகள், கொடியேற்றங்கள் நடைபெறும். யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு போன்ற இடங்களிலிருந்து கதிர்காமத்திற்கு பாத யாத்திரை செய்யும் வழக்கம் இன்றும் நிலவி வருகின்றது. எத்தனையோ வாகன வசதிகள் ஏற்பட்டுவிட்ட போதிலும் பல மாதங்களை ஒதுக்கி பாத யாத்திரை செய்து வழிபாடாற்றும் பண்பு பேணப்பட்டு வருகின்றமை ஈழத்தவர்களின் முருக பக்திக்கு சான்று பகர்கின்றது எனலாம். எது என்னவாயினும் கதிர்காமத்தில் ஏதோ ஒரு அபரிமிதமான சக்தி பரவியிருப்பதை அங்கு செல்லும் அன்பர்கள் உணர்கிறார்கள். அந்த சக்தியின் வெளிப்பாடு யாவரையும் கவர்ந்திழுப்பதை எவராலே வெல்ல முடியும்? குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது போல் நம் தாயகத்தில் கதிர்காமத்தில் வீற்றிருக்கும் அந்த கந்த கடவுள் நம் வினை தீர்த்து அருள் புரிய வேண்டும். மனத்தால் நினைத்து தொழும் பக்தர்களுக்கு அவன் ஆலயத்திற்கு சென்று எம்பெருமானை தரிசிக்க அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வதுடன் இன்றைய இந்த ஊர்கோலம் நிகழ்வின் மூலம் கதிர்காமத்தின் வரலாற்றையும் அதன் முக்கியத்துவத்தையும் நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன்.
இந்த அருமையான வாய்ப்பை எனக்கு கொடுத்த இறைவனுக்கும் எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் இத்தனை நேரமாக இந்நிகழ்வினை கேட்டு சிறப்பித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் மீண்டும் ஒரு ஊர்கோலம் நிகழ்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் அன்புடன் ஸ்ரீதேவி அருளானந்தன். நன்றி நேர்களே.